அவுக்கிறதுக்கு இறங்கல ஊக்கப்படாது.
அதுக்குள்ள கீழே விழுகாத, கீழே விழுந்துச்சுன்னா அவ்வளோ பூரா சொல்லிட்டு
இதோட வெளியே போறது இல்ல, வேற சீலை கொண்டுட்டு வராங்க.
அப்புறம் அப்புறம் என்ன சேலை கட்டுறீங்க?
சும்மா கட்டி வைக்கணுமா அதுக்கு?
ஏய், உங்க வீட்டுல சிலிண்டர் இருக்கா?
ஆ?
சிலிண்டர் இருக்கா?
நீ வராம வராம அடிக்கிறாடி.
வாயில குத்துறா, தலையில குத்துறக்கு வாயில குத்துற அத்தனை
அதுக்கு அவசரம் அவசரத்துக்கு கொடுக்க முடியாதுல்ல.
ஏ மணி, ஏ மணி, ஏ மணி,
சுத்தவே இல்லை, அப்படியே வரக்காது.
ஏய், இந்த பூவை கையில பூ பாருங்க.
அப்படியே சும்மா போட்டா மட்டும் பிடிச்சி போட்டா.
அந்த வயிறு அப்புறம் எடுத்துக்கலாம். அந்த சேலைக்கு
மணி அப்புறம் என் புருஷன் வாங்கி கொடுக்கணும்.
அது தட்டுல அள்ளி கொடுத்தாலும் கூட அங்கிட்டு வச்சுட்டு போயிடுவாங்க.
முந்தாங்கி போச்சுன்னு கீழே இறக்கிருக்கலாம்.
அதைத்தான் தட்டுல வச்சு கொண்டு போய் வெளியே கொடுங்கண்ணே இந்த பூவை.
கொண்டா
எந்த பூவை சுத்துற?
இந்த பூவத்தை.
ஏய் மல்லிகை பூ தான் வாங்கிட்டு
மல்லிகை மண்ணில் அடிக்குது.
12,000.
அக்கா, இது கீழே ஒரு ஓட ஒரு ஊக்கு வச்சிருந்தா, அந்த ஊக்கு வச்சிருந்தால
நீங்க பேசிட்டியா?
மல்லிகை பூ ஒரு காக்கட்டம் பூ வச்சு என்ன அடுத்த ஒரு வருஷம் மொத்தமா வைக்காத.
இப்ப வருவாங்க.
ஆனா வருதுல,
நிச்சயம் பரிசை போட்டு பூவை தர மாட்டாங்களா? அப்ப அது பூ வைக்கணும்ல.
அது பூ வைக்கணும்ல, இது வெளியே போறதில்ல கண்ணு.
இது நிச்சய பூ மட்டும்தான். பரிசை அளந்துட்டு பரிசை பூ தருவாங்க.
பூரா பூ ஒன்னாத்த கொண்டு வந்துருவாங்க. உனக்கு 7 தனித்தனியா கொண்டு வராங்களாக்கா.
ஆனா நிச்சயதார்த்தம் பரிசம் தனியா தனித்தனியா தான் கொண்டு வருவாங்க.
இந்த பிள்ளை நல்லதை சோத்த போடுறா.
அது எப்படி போயிருக்கும்?
ஊத்த முடியல.
இந்த பிள்ளைதான் முக்கியமா அங்க இருக்கு. கேக்குற கையை பாரு.
பெரிய உக்குறதா குத்தி விடுக்கா.
வந்து பூரா நான் அவுக்கிறதால நீங்க வேற
அப்பெல்லாம் விடல.
இதோட போறதுல இந்த வேற சேலை கொண்டு வராங்க, அதை கட்டித்தானே வெளியே ஓடணும்னு சொல்றேன்.
மாகாரம்ல 500 ரூபாய் இருந்தாலும் பூவா வாங்க. அப்படி பிள்ளைக்கு இன்னைக்கு நல்லா சோடிக்கணும்.
அதுக்கு பேசாம அந்த சேலையோட வந்துருக்கோம்ல. அப்புறம் என்னத்துக்குள்ள இதை கட்டுனீங்க?
என்னவா
கட்டி அவுத்து போடணுமா அப்படியே?
பரிச சேலை பரிசு கட்டணும்.
இப்போ நீட்டா 500 ரூபாய் இருந்தாலும் வாங்காம வராது.
இது பரிசு சேலையா? சேலை கட்டியே கிறங்கி இருக்கல நீ.
இத கட்டி அவுத்து வைக்கணுமாமா.
பசிக்குதா?
மணி 9 மணி ஆக போகுது, நீ இன்னும் ஜோதிக்கலையா? 9 மணி ஆக போகுது.
இப்பதான் பட்டினியா கிடக்குறோன்னு இருக்கிற ஆய் மக்களை ஊரம் பட்டினியா கிடக்குறது.
ஏன் நீ தெம்பா தின்னா உனக்கு என்ன நோக்கடா அந்த சுள்ள என்ன இருக்கிற?
உங்களுக்கு அப்புறம் திண்ணியல அப்புறம் ஆறு வச்சது.
நீ எனக்கு வச்ச, எனக்கு வச்ச நீ
நூலு நூலு
அதுல நல்லா கட்டிக்கலாம் அந்த சேலையில. இதை கட்டுற நேரத்துக்கு அதை கட்டிக்கலாம்.
நூலு
நூலு அப்படியே கொண்டாந்தீங்க, நான் வச்சுட்டு போனேன். இல்ல அதோ இருக்குது அது
எதுக்கு நூலு?
நூலு சுத்தணும்படி அப்படித்தான் நிக்கேன்.
பூவில் சுத்த.
நூலு சுத்த வேண்டாம், நீ பேசாம இரு.
வேற இது நல்லா சுத்துவாங்க, அப்புறம் என்ன விழுங்களா?
டென்ஷன் ஆகி போயிரும்ல. சோடிக்கிறோம்ல, அடுத்த கோவம் வந்துச்சுன்னா போயிரு.
சும்மா போட்டு சுத்திட்டு இருக்கக்கூடாது.
இது நல்லா தானே சுத்தி இருக்கு.
அந்த முடி உருவிக்காம நீ சுத்துற சுத்துற முடி உருவிக்காம
நீட்டா சோடிக்கணும்னு இருக்கும், அழகா நீட்டா இருக்கணும்.
ஆமாடா, அங்க கேமரால கேக்கும்ல, அங்க போட்டால
கேட்டா முட்டைக்கண்ணிய கண்ணை பப்பு விடுறது. பசங்க முட்டைக்கண்ணி என்ன தான் பேசுறது.
விழுகுதால புஸ்தியால சின்னமா அதான் மேக்கப்பா இருக்குது அங்க செல்லுலயே, அதான் பக்கா கலக்க போகுது.
போட்ட
என்னது கேக்குமா? ஏழா நித்திய கேக்குமாக்கு.
என்ன என்ன
கேட்கும். அது இப்படியா பிள்ளைகிட்ட போய் அந்த பிள்ளை வீடியோ எடுக்கையில பேசினாலும் அப்படியே வந்துடுது.
எதுல
நான் அப்புறம் நம்ம பேசுறதெல்லாம் வந்துடுது.
இப்ப நான் பேசிட்டு
பையன் கட்டுறது
குண்டியா எனக்கு நடிக்குது. குண்டியா வச்சுட்டு முன்னாடி வந்து பிள்ளை.
அங்கிட்ட போய் இப்படி இல்லை சோடிக்கிறது என்னத்துக்குள்ள வச்சிருக்காங்க.
டேய் இங்க வந்து பிள்ளை.
அப்படி ஒரு ஊசி
இந்தா ஊசி வேணுமா?
நூலை கட்டி விடு.
இல்ல இல்ல, ஊசி குத்தி விட்டமா சின்னதான் எடுத்து.
இங்கிட்டு நில்ல, நம்ம ரெண்டு பேர்த்து ஒரு போட்டோ பிடிக்கிட்டு அந்த பிள்ளை.
நூலை கட்டி விடு.
இங்கிட்டு பிடி நித்தியா எங்களை வெளியோட எங்களா வர?
இந்தாரு,
இங்க அட்டி வாங்க போறோம்.
லே இங்கிட்டு பிடில.
விடியால தலைய கரைச்சு என்ன பூவை வச்சு விடியால பொண்ணு மாதிரி சோடிச்சு பகல்ல எடுக்கிற என்ன?
லே பகல்லையா?
ஆமா, போட்டா போட்டா.
என்னது மோசையா?
இப்பதானே பேசிக்கிட்டு இருக்காங்க.
என்னது
சேர பேசி முடிஞ்சுதான் சேர வரீங்க.
இந்த சீலையோடைய பரிசு அளந்த பின்னாடி பரிசமெல்லாம் அளந்து அப்புறம்தான் பூ மாலை வாங்க வரையில சீலையை மாத்திட்டு போகணுங்க.
இப்படி மாட்டு பிடிக்கிறேன். மூணு பேரும்
இந்த சீலையில தான் பரிசு அளப்பாங்க.
இந்த போகணுமா வெளியே?
ம்,
அப்புறம் சாயிட்ட மாத்தி விட்டுருவோமா?
அது இருந்துட்டு போகுது.
லே சாயிட்ட மாத்தி விடுங்களா?
என்ன நல்லா வந்து காசு
சாயிட்ட மாத்தி விடுவோம்.
அது திருப்பி நீ சாயிட்டு
எழுதல சாயிட்ட
ஆனா நிச்சயம் புடிச்சிட்டான்னு சொன்னாங்களா?
இல்ல
நாங்களும் கொடுமையா
செயினே இல்ல.
இதுக்கு சேர்ந்த சாயிட்டு நல்லது.
அதே இது இல்ல, கல்லு வச்சிருக்கிறாங்க நேரத்துக்கு.
சரி சரி.
இது எங்கிட்ட வேற இந்த அடுத்த சிலைக்கு கொடுத்துருப்பாங்கன்னு வாங்குறேன். இதுக்கு மாத்திரம் சாயிட்டு இல்லை. அது
அடே அதுக்கு மேய்ச்சி தாண்டி அப்படி தாண்டி கொடுப்பாங்க.
ஆ
எப்படிதான் அவங்க
இந்த மாதிரி சேலைக்குலாம் இந்த மாதிரி கலர் தான் கொடுப்பாங்க.
இப்படித்தான் கொடுப்பாங்க.
ம்.
அம்மா ரோசை காண சின்ன
இந்த இதுக்கும் இல்ல இதுக்கும் வர
ஆனா அப்படி தலாக்கா வரும்.
சின்ன ரோசை
எப்படிதான் வரும்?
அப்படி தலா வரும்.
இல்ல ஏங்கல பெருமா நீ கொஞ்சம் தள்ளி
யாரெல்லாம் இங்க
இப்ப எடு கண்ணாடிங்க.
ஆ ஆ
சொல்லு
சேலையோட தானே வருவா பாப்பா.
சொல்லல.
என்னது?
ஏன் எடுத்துருச்சா?
தள்ளு தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்கம்மா.
ஆ, கொண்டு பரிசு சீலை. சரி.
இப்ப சொல்லு, இப்ப அவரு
கட்டிட்டீங்களா?
அந்த சேலையை கட்டிட்டீங்களா? அப்புறம் கூட கட்டி போட்டாடி இந்த சேலையை கட்டிட்டு வருவியான். அவசரப்பட்டு கேட்காது, கட்டிக்கிட்டு வா.
நான் சொன்னேன்ல, கேட்டியாடா?
மூக்குப்பிடி
காசு போட்டு புடவை எடுத்தாலும் 10 நிமிஷம் கட்ட விட மாட்டாங்க, சும்மா வேஸ்ட்.
அதான் கட்டிட்டு வந்துருக்கு ரெண்டு.
கட்டிக்கலாம். இப்போதைக்கு இதை வச்சுட்டு வருவியான், டக்குன்னு கட்டிட்டு வரணும்.
அப்படியே அந்த பூ மேலே இந்த பூ.
அந்த பூ மேல இந்த பூவை மட்டும் வைங்க, இதெல்லாம் வைங்க, பிறகு வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு கூட வச்சுக்கிட்டோம். ஏன் பூராத்தையும் கசக்கிட்டு கிடக்குறீங்க?
ஊசி
அதுக்கு மேல சேலையை மட்டும் கட்டிக்கலாம்.
இந்த பூ வச்சுட்டு வச்ச காக்கெட்ட பூ கூட வச்சுட்டு போறவள அந்த பிள்ளை.
பாவடையை அவுத்து மேல ஏத்தி சாக்கிட்ட போடு.
தள்ளுங்க பாப்பா, நான் வெளியே வைக்கிறேன்.
சாக்கிட்ட போடு, அந்த சைடு போட்டு தானே.
யார் வரப்போறா விடுங்க, வைக்கிறது.
சைடு போடணும்.
அதை விட்டு
நான் தான் சொன்னேன்,
போடுறேன்ட்டு. இந்த சேலையை
சொல்லிட்டு தான் போனாங்க. சொல்றேன், அப்புறம் நீ கேட்க மாட்டேங்கிற.
போடுறேன்.
அட பாவாடை வருவாப்பா, பாவாடை வந்து சாக்கிட்டு போடுமா.
ஏழை பாவடை.
நான் இருந்தாலும் அவங்க அதுல அந்த புள்ள.
அட அகுத்து சாப்பிட இல்லக்கா பாடுதாங்க.
கொண்டு வைப்போமா?
டேய்
சினிமா இருந்தா பெரிய தட்டோட வச்சுக்க.
வச்சுக்கோங்க. எங்க சனா சரி பாத்துட்டு இருக்கா, கிளம்பிட்டாங்க. நாங்க குளிர்ல நடுங்கிட்டு போன பைக்ல போறனால
இது ஒரு கொடுங்க, அவங்க வாங்கி
நாங்களும் பைக்கில்
இந்த மாதிரி ஊக்கண்டா
அவுத்துட்டு ஒரு ஆள்.
அப்புறம் நாங்க மட்டும்
கீழோட குத்தணும், கீழே குத்தி எது வாங்கணும்னு சொன்னா
அங்க குத்தி வச்சுடா.
அவ்வளோதே.
இந்த கூட்டி போறீங்களா?
அவ்வளவுதான். இல்லாட்டி குடு போடணும்.
இன்னும் ஒரு ஊக்கு இருந்தா கூட
இங்கெல்லாம் எதுவும் குத்த வேண்டாம், அங்க மட்டும் குத்திக்கிடுங்க.
ஒரு ஊக்கு இல்ல.
ஏன் மாதிரி நீ ஊக்கண்டா நெத்தியா பிள்ளைகிட்ட இருக்கு வாங்க.
இழுத்து குத்திக்கல எங்களுக்கு.
இந்த
நடக்காதடா.
வேகமா நடக்கணுங்க அங்க.
ஏ கூட்டி எல்லாம் கேளுங்க.
அது நாத்தனா தான் கூட்டிட்டு போகணும். கூட்டிட்டு போகணுங்க. நாத்தனார் வருஷம்
கேளுங்க, வெளிய கேளுங்க.
ரெண்டு நாத்தனாக்காரி.
ரெண்டு பேரும்
ம், ஏன் நாத்தனாக்காரியில சொல்றேன் நானு.
போய் கும்பிட்டு தலையில விழு, கும்பிட்டு தாயில விழு பாப்பா.
அதுல சொன்னா தானே அடிப்பாங்க நம்மள.
என்ன அது இப்ப என்னவா?
இல்ல ரெண்டு பேரும் ரெண்டு நாத்தனாக்காரிய ஏன் நாத்தனாக்காரிய குடும்பிய பிடிச்சிட்டு நிக்கிறாளுகன்னு சொல்றேன் நானு.
நான் முன்னாடி நிப்பேன்.
அந்த
நாங்க பின்னாடி நிக்கிறோம்.
போய் சபையில போய் எல்லாத்தையும் கும்பிடணும்.
முன்னாடி
நீ மாமியாரத்தாரி வம்பிழுக்கிறியா?
அப்படியே
மாமியாரத்தான்.
ஆ போலாமா?
கூட்டிட்டு வாங்கம்மா. நாத்தனா கூட்டிட்டு வரட்டும்பா.
நாத்தனாவை கூட்டிட்டு போட்டோம்.
சிரிக்க.
ஏமா நீங்க ஒரு 4 5 பிள்ளை நில்லுமா. அந்த பிள்ளை இல்லாம 4 பேர் கூடவா? அட இங்க இருக்க பிள்ளைங்க கூட என்னமா பாக்குறீங்க?
ஓடி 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 போயிருங்க.
வேணும்னா தைக்கலாம், இல்லைன்னா
ஒண்ணும் கட்ட மாட்டா, சீலை கட்டணும்னா கட்டி விடணும்.
என்ன பண்ண?
கொட்டுங்க. என்ன பண்ண கேக்குறீங்க? கொட்டுங்கப்பா. போங்க, பின்னாடியே கூட்டி போறாங்க பிள்ளைய.
அந்தந்த ஊர் முறைப்படி கூட்டி போங்க. அது வேற ஒரு வாட்டில வழக்கு பிடிச்சிட்டே இருப்பாரு.
இல்ல
முன்னாடி
அப்படியே பிடிச்சிக்க, அப்படியே ரெண்டு போற பின்னாடி.
அந்த பிள்ளைய பிறக்கால வரக்குச்சு. முன்னாடியே போனோம், பின்னாடியே போவாங்க.
அதுக்கு அப்படிதான் சொல்லுவாங்க.
எது சிந்திதான் போனாங்க.
சரி சரி, நம்ம ஊர்ல தான் அப்படி சொல்லுவாங்க.
இப்ப எல்லாருமே போகணுமா?
ஆமா, போங்க, 3 தடவை போங்க.
கூட வரையில என்ன சொல்லுவாங்க?
சேலை வீடு வர சிந்திட்டு தான் வரணும்னு சொல்லுவாங்க.
போயிட்டாங்கன்னா அப்புறம் உட்காந்துருவாரு அளக்கிறதுக்கு வருஷம்.
கொட்டிட்டு சிந்திட்டு வாங்கனாக்க சிந்தாம கொண்டுட்டு போவாங்களா இந்த பிள்ளைங்க? கொட்டு, அப்படி தூக்கி கொட்டு. அவ்வளவுதான். எதுக்கு வரீங்க கூட? அவ்வளவுதானே. போங்க போங்க. 5 6 தடவை 5 தடவை அழைச்சிட்டீங்களா?
3 தடவை
வந்திருக்கோம். அப்புறம் என்ன?
அண்ணா எடுத்துக்கிட்டே இருக்கு. 3 தானா? அவ்வளோதானே? கட் பண்ணிவா ஏன்னா
உள்ள போறது.
சரி, நம்ம எடுத்துக்கோமா?
வாங்க அப்படியே இன்னும் ஒரு ஆள் வாங்கம்மா. கும்பிட்டு வாங்க, அப்படியே திரும்புமா. அம்மா, பெரிய மனுஷன் முடியா வாங்க. அந்த முந்தாங்கி அவுத்து விட்டு இப்படி பிடிக்கணும். நல்லா நல்லா இழுத்து விட்டு பிடிங்க. நல்லா அவ கீழே விழுகாம. அப்படி பிடிக்கணும். காது பிடிக்கிறியா? அப்படியே வாங்குமோ. அப்படியே அப்படியே வாங்க. நல்லா பிடிச்சிக்கா.
ஏ வா, அப்படியே எங்க ஒரு வீடியோ எடு வா.
வருவல்ல.
ஏய், உங்க போட்டோ அடி அப்படியா.
நின்றா எடுக்கணும் நின்றா.
அது பெரியவனை கூட்டி இருந்தா ஆயிரம் ரூபாய் நின்னோட எடுக்கலாம்.
அவனை கூட்டி வா.
சூசோட தான்.